தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பரிசுகள் சில முக்கிய உடன் சேர்ந்து ஒத்துழைப்பு நல்கியவர்களுக்காக சில நினைவு பரிசுகள். முதலில் இந்த போதை விழிப்புணர்வு நடத்த விழா ஒரு நடத்த வேண்டும். அது ஹிஜ்ரியா பிறந்தவுடன் அதன் நினைவாக இதை நடத்தலாம் என்பதாக போது இதை வெளியில் வைத்து நடத்தினால் பொதுமக்கள் அதிகமாக கூடுவார்கள், பயனுள்ள வகையில் அமையும் என்பதாக நினைத்து பல்வேறு முயற்சிக்கு பிறகு நம்முடைய தாருல் சலாம் மெட்ரிகுலேஷன் உயர்நிலைப் பள்ளியை அணுகினோம், மேல்நிலைப் பள்ளியை அணுகினோம். அவர்கள் முழுமையாக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்காக நாங்கள் துஆ செய்கிறோம், அவர்களுக்கு நாங்கள் நன்றி கடன்பட்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் சொல்லி அதன் நினைவாக ஒரு நினைவு பரிசை இப்பொழுது அவர்களுக்கு அந்த பள்ளியினுடைய நிர்வாகிகளுக்கு வழங்குகிறோம் இமாம்கள் பேரவை சார்பாக. அதை நம்முடைய கௌரவ ஆலோசகர் சொல்முரசு அபூ தாஹிர் ஹஸரத் அவர்கள் எடுத்து வழங்குவார்கள். போடு வேண்டாம். அதோடு எங்களுடைய அழைப்பை ஏற்று இன்றைக்கு சமுதாயத்தில் இந்த போதை பழக்கத்தினுடைய முக்கியமான நிகழ்வுகளை எல்லாம் தொகுத்து நமக்கு விழிப்பு ஒரு உணர்ச்சி ஊட்டிய யாருங்க பேர்? எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்து வாழ்த்துரை வழங்கிய ICPF மாணவ ஆலோசகர் சகோதரர் ஜஸ்டின் ராஜ் அவர்களுக்கு இந்த இமாம்கள் பேரவை சார்பாக இந்த நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மேடையில் உள்ள எல்லோருமே கொடுங்க. கொடுங்க. அதுபோலவே எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த சகோதரர் மனிதம் போற்றும் இங்க இருக்கு. மனிதம் போற்றுவோம் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் சேர்ந்த சகோதரர் கு மணிப்பிரகாஷ் அவர்களுக்கு இந்த நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. 10 நிமிஷம். அல்ஹம்துலில்லாஹ், நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. ஹசரத் அவர்கள் போதும் விட்டுவிடுங்கள், இதோடு 9 மணிக்கு மேல் யாரும் இருக்க மாட்டார்கள் சொல்கிறார்கள். ஆனாலும் அவர்களை சிறப்புரை என்று போட்டாகிவிட்டது. அவர்களால் எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் இந்த விழிப்புணர்வு பற்றி சில கருத்துக்களை அவர்கள் தெரிவித்து பேசினால்தான் சிறப்பாக இருக்கும். அழைக்கிறோம் சொல்முரசு அவர்களை. சிறப்புரையாளர் சொல்முரசு ஹசரத் அவர்கள் தன்னுடைய கையால் வழங்குவார்கள் நினைவு பரிசு. இப்போ செய்யணும், போகிறது என்ன வேண்டாம்.
ஷீல்டு ஷீல்டுங்க எடுத்து கொடுங்க.
எது? அஜத்துக்குள்ளது எது?
ஜஸாக்கல்லாஹ்.
யார் கூட்டு போகிறது? கூட்டு போய்ங்க. அதில் ஒரு கூட போயிருங்க. துண்டை கொடுத்துருங்க, மடிச்சு. நான் கீழே போயிடுறேன்.
நாம் நேரம் ஒரு 8:45 இருந்து 9 மணி வரை, 9 மணிக்குள்ளாக நிறைவு செய்து விடுவோம் என்பதாகத்தான் நிர்ணயித்திருந்தோம். அல்லாஹ்வுடைய ரஹமத் இடையில் வந்ததால் அதுவும் ஒரு பரக்கத் என்பதாக நினைத்து இந்த தாருசலாம் மெட்ரிகுலேஷன் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் செய்த மிக பெரும் ஏற்பாட்டின்படி எந்த சிரமமும் இல்லாமல் இங்கே அவருடைய ஆடிட்டோரியத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். நேரம் ஆகிவிட்டபடியால் நாம் இன்னும் நிறைய பேர்களுக்கு வாழ்த்துறை வழங்குகின்றவர்களுக்கெல்லாம் போதிய நேரம் கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கிறது. இருந்தாலும் சிறப்பு விருந்தினராக நம்முடைய அழைப்பை ஏற்று சகோதரர் மனிதம் போற்றும் சாரிட்டபிள் ட்ரஸ்டினுடைய நிறுவனர் சகோதரர் மணிப்பிரகாஷ் அவர்கள் வந்துவிட்டார்கள். சுருக்கமாக அவர்கள் தங்களுடைய வாழ்த்துறையை நிகழ்த்திவிட்டால் அதன் பிறகு உறுதிமொழிக்கு பிறகு அதற்கு அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கலாம். வாங்க சார், வாங்க.